பொதுவாக வந்து ரொம்ப இயல்பாக சார் வெயிட் குறைக்கணும் இந்த சயின்ஸ் எல்லாம் முன்னாடி மொத்தமாக எனக்கு ஒரு திட்டம் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா காலை உணவில் நிறைய புரதங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல ஒரு கப்பு நிறைய வெள்ளை கொண்ட கடலை, ஒரு நாள் சிகப்பு கொண்ட கடலை, ஒரு நாள் சோயா, ஒரு நாள் தட்டைப்பயிறு, அப்படி ஒரு ஒரு போர்ஷன் ஆஃப் your food வந்து சுண்டல். இன்னொரு போர்ஷன் வந்து ரெண்டு முட்டை, நல்ல முட்டையை வேக வச்சோ இல்லை வந்து ஆம்லெட்டாவோ மஞ்சக்கருவு இருந்தாலும் பரவாயில்ல, அதோடு சேர்த்து ரெண்டு முட்டை. அதுக்கப்புறம் இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேனே அப்படின்னா அதுக்கு பதிலாக பன்னீர் இல்லைன்னா தோஃபுன்னு சொல்லக்கூடிய சோயா பன்னீர், அதை ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் புரதத்துக்காக அதை எடுத்துக்கணும்.
ம். புரதத்துக்காக.
இது தவிர எப்போவுமே ஒரு நீர்த்துவமான ஒரு உணவு சாப்பிட்டா தான் வயிறு நிரம்பும். இல்லைன்னா ட்ரையாக இருந்ததுன்னா வயிறு நிரம்புற ஃபீல் இருக்காது. அதுக்கு வந்து நல்ல காய்கறிகளை லேசாக வேக வச்சு அடித்து காய்கறி ஸ்மூதின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காய்கறி ஸ்மூதி ஒரு நாள் காய்கறி ஸ்மூதி, இன்னொரு நாள் வந்து பழங்களை அடித்து நல்ல மாதுளம்பழம், ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் ஆல்மண்ட் மில்கோ ஏதோ ஒன்று விட்டு அடித்து அந்த ஸ்மூதி.
ம்.
இது வந்து ஒரு நல்ல ஒரு இரநூத்தம்பது எம்எல் குடித்தோம் அப்படின்னா வயிறு நிரம்பிடும். ஒரு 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 நான் சாப்பிடலைங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வராது.
பசி இருக்காது.
கொஞ்சம் நிலக்கடலை, கொஞ்சம் போல் ஒரு கடலை வேக வச்ச நிலக்கடலையோ இல்லைன்னா வந்து இன்னொரு சுண்டலோ ஏதோ ஒன்று அடிஷ்னலாக ஒன்று சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஒன்றும் நான் கடும் வேலை இருக்குது எனக்கு இது பத்தாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு கப்பில் சிகப்பரிசி அவல் இல்லைன்னா வரகரிசி அவல், அது மாதிரி அவலோ இல்லை ஒரு சின்ன கப்பில் வந்து இந்த சிறுதானியத்தில் ஏதாவது ஒரு உப்புமா மாதிரி, சிறுதானியத்தை கஞ்சியாக குடிக்கக்கூடாது, சிறுதானியத்தை உப்பு முழு அந்த தானியம் முழு தானியமாக உடைந்த தானியமாக இருக்கணும்.
ம்.
அது பவுடர் ஆகி நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சுன்னா வேகமாக அப்சார்ப் ஆகிடும். வேகமாக அப்சார்ப் ஆகாமல் சவைச்சு சாப்பிட்டு மெதுவாக அப்சார்ப் ஆகணுங்கிறது தான் லோ கிளைசிமிக்னு சொல்கிறது. ஸோ காலை உணவுங்கிறது சுண்டல், சூப்பு, இல்லை பழச்சாறு, கொஞ்சம் முட்டை ஆம்லெட்டு, அது இல்லைன்னா தோஃபு ஆர் பன்னீர், அதுக்கப்புறம் அவல். தேனையெல்லாம் எங்கே போய் தேடுறது அப்படின்னா ஏதாவது ரெண்டு கூட இருக்கலாம், ஒன்றோ ரெண்டோ அது மாதிரி எடுத்துக்கொள்கிறது வந்து காலை உணவாக வச்சுக்கணும்.
ம்.